ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ கேம் விளாட்றேன், எல்லோரும் பாருங்கள். எனக்கு இந்த பிடிச்ச கேம் இது, பார்க்கலாம். இதில் நான் உங்களுக்கு 3 ஸ்டாரும் எடுத்து நான் ஜெயிக்கலான்னு இருக்கேன். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அதில் வந்து 5 இது வச்சுருக்கேன் ஹார்ட்டு. அதில் வந்து நான் வந்து எப்படி இருந்தாலும் நான் அதில் வந்து அவுட் பண்ணிடுவேன். அதனால நான் அதை உங்கள்கிட்ட சொல்லலை. அதனால நான் வந்து 3 ஸ்டார் எடுத்துருவேன் கன்ஃபார்ம். அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ நான் நேராக போயிட்டே இருக்கேன். எனக்கு இது உடைக்கிறது ரொம்ப பிடிக்கும், அதனால நான் உடச்சிக்கிட்டே இருக்கேன். சரி, நான் 3 ஸ்டார் எடுக்க ட்ரை பண்ணி தான் நான் ஃபஸ்ட்டு எடுக்கிறேன் 3 ஸ்டாரும். இது ஃபஸ்ட் லெவல் தான், உங்களுக்கு ஏற்கனவே காமிச்சிருப்பேன். இதை நேராக அப்படியே போயிட்டே இருக்கேன் நான் பாட்டிக்கு. இது ஏற்கனவே நான் விளாண்டதுனால இதில் வந்து ஒரு தடவை இப்போ அடிபட்டுட்டேன். இதை தான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்னேன், 2 தடவை அடி பண்ணியிருக்கேன். இதே உடச்சிட்டே போகணுன்னு சொல்லிட்டு சும்மா உடச்சிட்டே போனேன். இதில் போய் கரெக்டாக ஜெயிச்சிட்டேன். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.